வணக்கம். சிந்திங்க நைன் ஷாப்பில் உங்களுக்காகவே நிறைய புதிய பொருட்களை தரமானதாகவும் விலை மலிவாகவும் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி. Dhanam Dhanyam உறவுகளுக்கு அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனல் சமையல் குறிப்பு பகுதியில் கொழுப்பை குறைக்கும் கொள்ளு பொடி எப்படி செய்கிறது இதை தான் நாம் பார்க்க போகிறோம். இதற்கு தேவையான பொருட்கள் என்ன அதை பார்த்துடலாங்களா? உளுத்தம்பருப்பு அரை கப், கொள்ளு கால் கப், சிகப்பு குண்டு மிளகாய் பத்திலிருந்து பதினைந்து, பெருங்காய துண்டு சின்னது, கல்உப்பு தேவையான அளவுக்கு. இதனுடைய செய்முறை பார்த்தோம்னா, வாணலியை நல்லா தொடச்சிட்டு ட்ரையாக உளுத்தம்பருப்பு முதல்ல வறுத்து எடுத்துக்கோங்க. லேசான சிகப்பு நிறம் வரும்போது எடுத்துருங்க. அதே போல் கொள்ளு போட்டு கொள்ளு வந்து வெடிக்கிற பதம் வந்ததும் அப்படியே எடுத்துருங்க. அதுக்கப்புறமா காஞ்ச மிளகாய் போடுங்க. காய்ந்த மிளகாய் காம்போடு போடுங்க. காம்பு நீக்கிட்டிங்கன்னா உடல் உஷ்ணமாயிடும். காம்போடு போட்டிங்கன்னா உடல் உஷ்ணம் குறையும். அதனால் காம்போடு போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. கல்உப்பு இதையும் சேர்த்து வறுத்துருங்க. கல்லுப்பில் லேசான மாய்ஸ்டர் இருக்கும். அதனால் நீங்கள் கல்லுப்பை வறுத்துட்டிங்கன்னா ரொம்பவே சேஃபாக இருக்கும். அதே போல் பெருங்காயம், இந்த கட்டி பெருங்காயமாக இருந்தால் லேசாக வறுத்து எடுத்துக்கோங்க. தூள் பெருங்காயம் அப்படின்னா வறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்து டைரெக்டாக நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். இப்போது இந்த வறுத்த பொருட்கள் எல்லாம் ரூம் டெம்பரேச்சரில் ஆற விட்டுடுங்க. ஆறியதுக்கப்புறமா ஈரமே இல்லாத உலர்ந்த மிக்சி ஜாரில் இந்த பொருட்கள் எல்லாம் வறுத்த பொருட்கள் எல்லாம் போட்டு நல்லா அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு கண்டிப்பாக சல்லடையில் சலிச்சிடுங்க. ஏன்னா இந்த காய்ந்த மிளகாயில் காம்பில் இந்த சின்ன சின்ன அந்த தோல்லாம் வந்து அரைப்படாமல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு பல்லில் தொண்டையில் சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் வைக்கும்போது மாட்டும். அதனால் சலிச்சிட்டிங்க அப்படின்னா சின்ன சின்ன அந்த தோல்லாம் வந்து மேலே சல்லடையில் நின்றுடும். சலிச்சிட்ட பிறகு அந்த பவுடரை எடுத்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இந்த பவுடரை நீங்கள் ரொம்ப உடம்பு வெயிட் அதிகமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க இதை கண்டினியூவாக நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா ஒபிசிட்டி குறையும், தொப்பை கண்டிப்பாக குறையும், உடல் எடை அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இதை நீங்கள் சூடான சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டு இந்த பவுடரை போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் இட்லி தோசைக்கு இட்லி பொடி மாதிரியே நீங்கள் நல்லெண்ணெய் விட்டு இதை பயன்படுத்தலாம். ரொம்ப ஆரோக்கியமான ஒரு பருப்பு பொடி இது. அதே போல் உடல் எடையையும் ரொம்பவே நல்லா குறைக்கும். இந்த கொள்ளு அப்படின்றது குதிரைகளுக்கு ஒரு வேகத்தை கொடுக்கறதுக்காக ஒரு ஆகாரமாக கொடுக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள் தான், தானியம் தான் இந்த கொள்ளு. இதை நாம் சாப்பிடும்பொழுது அதே மாதிரியான ஒரு நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கும் அப்படின்றது பழங்காலத்திலேருந்து பயன்படுத்தப்பட்ட ஒரு தானியம் இது. அதனால் இதை நாம் பயன்படுத்தணும் அப்படின்னா உடல் எடையும் குறையும், உடலில் சத்துக்களும் அதிகமாகும். பயன்படுத்தி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இன்றைக்கி இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள தகவலாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தவறாமல் உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்கள். இதே போல் வேறு ஒரு புதிய பதிவுடன் சந்திக்கும் வரை வணக்கம்.